Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. நிறைய பேர் எங்கிட்ட என்னால் நேரில் வர முடியலம்மா, நீங்கள் எனக்காக 1 ரூபா நாணயம் கட்டுங்க அப்படின்னு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தீங்க கண்ணு. அவங்க எல்லாருக்காகவும் நான் இப்போ 1 ரூபா நாணயம் கட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
எல்லாருக்காகவும் நான் வேண்டி 1 ரூபாய் நாணயம் கட்டுறேன். இந்த புது வருஷத்தில் நீங்கள் வேண்டின வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும். நீங்கள் கேட்குற குழந்தை பாக்கியத்தை சீக்கிரமே அம்மன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. இப்போ உங்களுக்காக 1 ரூபாய் நாணயம் கட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த தை அமாவாசையில் நான் யார் யாருக்காக 1 ரூபா நாணயம் கட்டி வேண்டிக்கிறேன்னு படிக்கிறேங்கன்னு நீங்கள் எல்லாரும் கேளுங்க. டி லலிதா எஸ் தர்மராசு, 18 வருஷம் ஆகுது இவங்களுக்கு மேரேஜ் ஆகி. இவங்க புதுக்கோட்டையில் இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், குடியை மறந்து நல்ல ஃபேமிலி க்ரோத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேங்கன்னு. சாதனா ஸ்ரீ, இவங்க வந்து செஞ்சியில் இருக்காங்க. இவங்க இந்த குழந்தைக்கு வந்து உடம்பு காய்ச்சலாக இருக்கும்போது அவங்க வேண்டிக்கிட்டாங்க. 7வது மாதம் வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்து சாட்சி சொல்கிறேன்னு வேண்டியிருக்கீங்க கண்ணு. உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு நல்லபடியாக ஆகிடும். நீங்களும் வந்து சாட்சி சொல்லுங்கள் கண்ணு. ரேணி மனோஜ், இவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 வருஷம் ஆகுது கண்ணு. இவங்க மத்திய கர்நாடகாவில் இருக்காங்க. சதீஷ் ஆம்லா salem, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 20 வருஷம் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சுஜித் உமா மகேஸ்வரி திருப்பூர், மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேன் கண்ணு. யோகேந்திரன் அண்ட் பவுண்டரி பிள்ளை, இவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க கண்ணு. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 18 வருஷம் ஆகுது. உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் நம்ம samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. வைஷ்ணவி தேவி, லக்ஷயா, பிரியதர்ஷினி, நித்யஸ்ரீ, வைஷ்ணவி, பிரியதர்ஷினி, இவங்க எல்லாரும் நல்ல மார்க் எடுத்து நல்லபடியாக பாஸ் ஆகணும், நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சசிகலா விஷால் பெங்களூர், இவருக்கு 1 இயர் ஆச்சு மேரேஜ் ஆகி. இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்காங்க கண்ணு. அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். தாமஸ் அண்ட் அமேலியா, இவங்க பிரான்ஸில் இருக்காங்க. இவங்க நியூ மேரிட் கப்புள். இவங்களுக்கு வந்து மேரிட் லைஃப் நல்லபடியாக இருக்கணும், ஜாபில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. ரமேஷ் சித்ரா பெங்களூர், இவங்க மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆச்சு. பேபி வரதுக்காக காயின் கட்டுறேங்க கண்ணு. கும்பப்படையில் இவங்க வந்து 3 தடவை வந்து சாப்பிட்ருக்காங்க. சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு கேட்டிருக்காங்க கண்ணு. குருசாமி உதயச்சந்திரிகா திண்டிவனம், இவங்களுக்கு 5 இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி. இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேபி வந்து 4 வயசில் இருக்குது. செகண்ட் பேபிக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. யாத்விகா பெங்களூர் பேபி, இந்த பேபிக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. ஹார்ட் நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகி நல்லபடியாக அந்த குழந்தை ஆரோக்கியமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டி காயின் கட்டுறேன் கண்ணு. நீங்களும் இந்த குழந்தைக்காக எல்லாரும் வேண்டிக்கங்க கண்ணு.
சேகர் வெண்ணிலா salem ஸ்டீல் பிளான்ட்ல இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டுக்கிறேங்கன்னு. வேரமணி சுதாவல்லி இவங்க பாளையம்ங்கிற ஊரில் இருக்காங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. மகேஸ்வரி பிரசாத் பெங்களூர், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் பேபி வரத்துக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. லோகேஸ்வரன் பரத் அனுஷியா பெங்களூர், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது, பேபி வரம். தமிழ்ச்செல்வன் மேரேஜுக்காக வேண்டியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லதொரு மணமாலை அமையணும்னு நான் வேண்டி கட்டுறேங்கன்னு. இவங்க சென்னையில் இருக்காங்க. கீர்த்தனா பிரதீப் மேரேஜ் ஆகி 12 இயர்ஸ் ஆச்சு, பேபி வரம். அவங்களுக்காக வேண்டி காயின் கட்டுறேங்கன்னு. இவங்க துறையூர் திருச்சி மாவட்டத்தில் இருக்காங்க. பெரியசாமி லதா திருச்செங்கோடு, இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 14 இயர்ஸ் ஆகுது. இவங்களுக்கும் குழந்தை வரதுக்காக வேண்டிக்கிறேங்கன்னு. பிரதீப் காவ்யா இவங்க வந்து பெங்களூரில் இருக்காங்க. இவங்களுக்கும் சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. சங்கீதா நவீன்குமார் வேலங்குடி மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆகுது கண்ணு. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக நான் வேண்டி கட்டுறேங்கன்னு. கண்ணு உங்கள் எல்லாருக்காகவும் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரமே நிறைவேறணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டி 1 ரூபாய் நாணயம் கட்டியிருக்கேங்கன்னு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே சீக்கிரம் நிறைவேறிடும். நீங்களும் வந்து சாட்சியாக நின்று நம்ம salem samayapuram மாரியம்மனுக்கு நன்றி சொல்லுங்க கண்ணு.